பசறை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நமுனுகுல பிரதேச மக்களும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பெய்த கடும் மழையினால் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். தமது இருப்பிடங்களுக்கு அருகில் மண்சரிவு ஏற்பட்டமை மற்றும் மண்சரிவு அபாயம் காரணமாக இவர்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி இடம்பெயர நேர்ந்தது. நமுனுகுல கணவரெல்ல தோட்டம் மௌசாகலை மாடுசாமி கோயில் பிரிவை சேர்ந்த இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தைந்து பேர் மண்சரிவு அபாயம் காரணமாக அப்பகுதியில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மக்கள் இங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
இப்போ நாங்கள் வந்து இருபத்தேழாம் தேதியிலேருந்து இன்றைய வரைக்கும் இங்கே தான் இருக்கோம். தொடர்ந்து அந்த வீட்டில் போயிட்டு குடியேறுவதற்கான சூழ்நிலைமை இல்லை. காரணம் என்னென்னு கேட்டால் மண்மேடுகள் இடிஞ்சு வீட்டு மேலே விழுந்திருக்கு, வீடுகள் உடஞ்சிருக்கு. அதே போல் வீட்டு சுவர்கள்லாம் வெடிப்பு ஏற்பட்டிருக்கு, பூமியிலையும் வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. திரும்ப அந்த இடத்துல போயிட்டு எங்களுக்கான வாழக்கூடிய சூழ்நிலைமை இல்லை.
இதுக்கான தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களை பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதனிடையே பதுளை மாவட்டத்தில் மண்சரிவு அபாய நிலைமையை எதிர்கொண்டுள்ள மக்களுக்கு எதிர்காலத்தில் தீர்வொன்றை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்தன நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.
அழிவடைந்த ஸ்பிரிங்வெளி பாலத்துக்கு மாற்றீடாக தற்காலிக பாலம் ஒன்றை அமைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நமுனுகுல மலைத்தொடர் பகுதியில் ஏற்பட்ட நீர் பிரவாகத்தினால் கடந்த இருபத்தேழாம் தேதி ஸ்பிரிங்வெளி பாலம் சேதமடைந்தது. இதனிடையே ஏற்பட்ட அனர்த்தத்தினால் அனுராதபுரம் புல்நேவையிலிருந்து சியம்பலாவ வரையான வீதி கடுமையாக சேதமடைந்ததுடன் பிரதேச மக்களின் பங்களிப்புடன் வீதியை புனரமைக்கும் பணிகள் துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கல்நாவ பிரதேச சபை இதற்கான நிதி ஒதுக்கீட்டையும் இயந்திரங்களையும் வழங்கியுள்ளது. இதனிடையே சிலாபம் கரையோர மார்க்கத்தில் உள்ள இரணுவேல் மற்றும் தொடுவாய் கிராமங்களை இணைக்கும் பாலமும் டிட்வா புயலால் கடுமையாக சேதமடைந்தது. இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் இந்த பாலம் தற்போது புனரமைக்கப்படுகிறது. அனுராதபுரத்தின் நொச்சியாகமையில் அமைந்துள்ள இந்த வீதி ஹொரவில, கல்கடவல, திம்பிரிவெவ மற்றும் வனமல்கம உள்ளிட்ட சுமார் ஐந்து கிராமங்களுக்கான பிரதான வீதியாக காணப்படுகிறது. அண்மையில் பெய்த கடும் மழையால் இந்த வீதி கடுமையாக சேதமடைந்ததுடன் பிரதேச சபையால் வீதியை புனரமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை டிட்வா புயலால் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள குடும்பங்களுக்கு சமையலறை உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக நேற்று பதுளை மாவட்ட செயலகத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டது. அனர்த்தங்களை எதிர்கொண்ட இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருக்கு இதன்போது நிதியுதவி வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.